அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் இரு நபர்களால வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இதுல கைது செய்யப்பட்ட ஒரு நபர் ஞானசேகரன் என்பவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி பகுதி பொறுப்பாளர் அப்படின்றதும் இவர் மேல ஆல்ரெடி இந்த மாதிரியான ஒரு பாலியல் துன்புறுத்தல் வழக்கு இருக்கு அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அதே போல் இன்னொரு குற்றவாளி யார் அப்படிங்கிறதையும் வந்து இன்னும் காவல்துறையினர் தேடிட்டு தான் இருக்காங்க. நான்கு நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் அது யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரிய வரல. அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணிற்கு நியாயம் கேட்டு போராட்டம் நடத்திய அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தினுடைய மாநில செயலாளர் யுவராஜ் தாமோதரன் அவர்களும் உடன் இரண்டு நபர்களையும் வந்து இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் வந்து காவல்துறையினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு இழிவுகரமான செயலை செஞ்ச குற்றவாளியை இவ்வளவு விரைவா கண்டுபிடிக்க முடியாத இந்த காவல்துறை இந்த பெண்ணிற்கு நியாயம் கேட்டு போராடிய நபர்களை வந்து கைது செய்வது வந்து ஒருபோதும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அதே போல் தரமற்ற ஒரு பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பற்ற தரமற்ற சட்ட ஒழுங்கு இல்லாத அரசியல் ஆட்சியாகவே வந்து திராவிட ஆட்சி இன்று தமிழகத்தில் நிலவி வருகிறது. அதற்கு இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய சாட்சியாகவுமே இருக்கிறது. ஏன் இந்த இன்னொரு நபரை இன்னும் கைது செய்யல? அந்த நபர் ஆளும் கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கு வேண்டப்பட்ட நபர் என்பதாலா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் நம்மளுக்கு இருக்கு. அதே சமயம் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தினுடைய செயலாளரையும் இரண்டு மற்ற இரண்டு நபர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் இந்த அரசாங்கத்திற்கும் காவல்துறையினருக்கும் வைக்கும் ஒரு வலியுறுத்தல். அதே போல் இந்த மாதிரியான ஒரு தரமற்ற அரசியலை வந்து ஒருபோதும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வந்து ஏற்றுக்கொள்ளாது, வன்மையாக கண்டிக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாரத திருநாடே.